இந்திய பெருநிலத்தில் சுபாஷ் சந்திர போஸ் என்ற மாவீரன் பிறந்தான். இந்திய பெருந்தேசம் பெருமை அடைந்தது. இதை போலவே என் அன்பான மக்களே, என்னுயிர் அண்ணன், என் அன்பு தலைவன் மேதகவே பிரபாகரன் பிறந்தான். தமிழ் தேசிய இனம் பெருமை அடைந்தது, சிறந்தது. இந்த இனம் நீண்ட காலமாக புறநானூற்று வீரத்தை படித்துக் கொண்டிருந்தது. என் தலைவன் மட்டும் படைத்துக் கொண்டிருந்தார். அவன் மட்டும்தான் படைத்தான். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு. தமிழம் அவரது மொழியா, அன்பே அவரது வழியா எமது ஆன்றோர்கள் பாடி வைத்தார். ஆனால் தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு. மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று உலகத்திற்கு உணர்த்தியவன் என் தலைவன் பிரபாகரன். யார் எமது மாவீரர்கள்? அவர்கள் செத்தவர்களுக்காக அழுதவர்கள் அல்ல, அழுதவர்களுக்காக செத்தவர்கள் என்பதை என் அன்பு மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த விடுதலை அடைவது ஒன்றுதான் தன் வாழ்நாள் இலக்கு. அதை அடைவதற்கு ஆயுதம் இல்லையே, தன் உயிரையே ஆயுதமாக ஏந்துவோம் என்று தன் உயிரையே ஆயுதமாக ஏந்தி களத்திலே நின்றவன் தன்னுயிர் தமிழ் தேசியத்தின் விடுதலைக்காக எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள்.